ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம விறகடுப்பில் சிக்கன் சமைக்க போகிறோம். அதை எப்படிலாம் சமைக்கலாம், என்னென்ன பொருள்லாம் போடலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து ஊற்றியாச்சு. அதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் பூ இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து எண்ணெயில் சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் போட்டோன்னா அப்புறம் பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக இந்த மாதிரி நேராக கட் பண்ணி ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வ வர்ற வரைக்கும் நம்ம வந்து வதக்கி விட்டணும். வதக்கி விட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு மசாலா தான், அது வந்து கொஞ்சம் சிக்கனை நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். என்ன மசாலா அப்படின்றத பார்க்கலாம். ஒரே ஒரு பட்டை மிளகா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லி, வெறும் மல்லி இருக்கும்ல அந்த மல்லி, ரெண்டு பட்டை, அதுக்கப்புறமேட்டு கிராம்பு வந்து ஒரு மூணு கிராம்பு போட்டு வெறும் பேனில் நல்லா வர வறுத்து எடுத்துக்கணும். இப்போ போய் நம்ம இதை பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வதங்கிருச்சு. இப்போ வதங்கினதுக்கு அப்புறமேட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்திட்டு ரெண்டு பெரிய தக்காளியை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் குட்டி குட்டியாக, அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கையளவுக்கு பூ கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்தாச்சு. கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். இது கூட வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்திடலாம். உள்ளே சேர்த்திட்டு இப்போ நம்ம நல்லா கிளறி விட்டுறலாம். நல்லா கிளறி விட்டாச்சு. இது கூட நம்ம வந்து கறியை நல்லா கழுவி வச்சுருக்கோம். இப்போ நம்ம கறி தான் சேர்த்துக்க போகிறோம். கறியில் ஒரு அரை லெமனை வந்து புழிஞ்சு விட்டுக்கணும். அந்த கறியோடு அப்படியே சேர்த்துடலாம். ஓகே, இப்போ கறி எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு லேசாக ஒரு கிண்டி கிண்டி விட்டு ஒரு கொதி வரட்டும். அதுக்குள்ளேயே அப்புறம் நம்ம இன்னும் தூளெல்லாம் சேர்க்கணும், சேர்த்துடலாம். நம்ம அந்த ஒரு ஸ்பூன் மிளகு, ஜீரகம், மல்லி, அதுக்கப்புறமேட்டு வரமிளகா இதெல்லாம் வச்சுருந்தோம்ல, அதை அதை அரைச்சி பொடி பண்ணி இட்டு வந்துட்டோம். இப்போ அந்த பொடியை தான் சேர்த்துக்க போகிறோம். ஓகே, இப்போ வந்து அந்த பொடியெல்லாம் நம்ம சேர்த்தாச்சு. இது கூட வந்து இன்னும் கொஞ்சம் பொடியெல்லாம் சேர்க்கணும். சிக்கன் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா எடுத்துக்கலாம். அப்புறம் கரம் மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள். இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி தண்ணியை நல்லா நம்ம கொதிக்க விட்டோம் அப்படின்னா கொதிக்க விட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தண்ணியை ஊற்றிட்டு நம்மளோட சிக்கன் குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ எப்படியே எடுத்து அழகாக சாப்பிடலாம். ஸோ நீங்களும் கண்டிப்பாக நான் செஞ்ச மெத்தடில் செய்யணும் அப்படின்னா செஞ்சு பாருங்கள். ஸோ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த விளாக் பிடிச்சிருந்துச்சா அப்படின்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.